என் அன்புக்கு இனியவளே, நீயும் நானும் ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் பார்த்த அந்த நிமிடம் உன் கைகோர்த்து வானில் சிறகடித்து பறந்திட ஆசைதான். தினமும் உன் கன்னக்குழியின் சிரிப்பை ரசித்திட ஆசைதான். காரணமின்றி கண்ணிமைக்காமல் உன்னை வியந்து பார்த்து கொண்டே இருக்க ஆசைதான். நான் செல்லும் இடத்தில் காணும் புகைப்படம் எல்லாம் உன்முகம் தெரிய ஆசைதான். நான் நாளெல்லாம் செய்ததை உன்னுடன் அமர்ந்து பேசி உரையாடிட ஆசைதான். கடற்கரை ஓரம் உன் கைகோர்த்து கால்நடையாக வெகு தூரம் செல்ல ஆசைதான். நீ வருவதை முன்னே அறிந்து உனக்கு முன் அந்த பாதையில் வந்து ஒளிந்திருந்து உன் கண்ணில் படாமல் உன்னை பார்த்திட ஆசைதான். என் வீட்டில் உள்ள கண்ணாடி முன் நின்று தனியாக உன்னிடம் பேசுவது போல் உரையாடிட ஆசைதான். இவையாவும் பேராசையாக இருந்தாலும் இவையெல்லாம் எனக்கு கிடைக்குமா என ஒரு சின்ன ஆசைதான். என்னவளை தேடி நான்.